Praise the Lord. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சமெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அருமை கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பூமியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கிறவர்களை ஆண்டவராகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாராம். அதனால்தான் இங்கே ஆபிரகாமுக்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், பூமியின் வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றார். அப்ப நாம் யாரை ஆசீர்வதிக்கிறோமோ நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் என்றைக்கு ஆண்டவரை இரட்சகராக தேவனாக ஏற்றுக்கொண்டோமோ நாம் இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வாதத்திற்காகவே பிறந்தவர்கள். நாம் யாரை ஆசீர்வதிக்கிறோமோ ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களும் நமக்குள்ளே ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதற்காகவே நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு என்னோடு நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.